ஜோதிடத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நிகழ்ந்த ராகு பெயர்ச்சியும் தொடர்ந்து நிகழ்ந்த குரு பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்று ஏகப்பட்ட யூடியூப் சேனல்களை பார்த்துருப்பீங்க. சில சேனல்களில் நல்ல விதமாக சொல்லியிருப்பாங்க, சில சேனல்களில் நெகட்டிவாகவும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் நுணுக்கமாக நுட்பமாக கணிக்கும் போது சில விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியும். நான் வாக்கிய பஞ்சாங்கத்தை மட்டுமே நம்புபவன் அப்படிங்கிறதுனால வந்து இந்த சனி பெயர்ச்சி இன்னும் நடக்கலை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை சொல்கிறேன் நான். குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கும்பராசியில் அமர்ந்திருக்கும் சனீஸ்வர பகவானையும் ராகு பகவானையும் ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு பெயர்ச்சியோட சிறப்பான ஒரு அம்சம். அதே சமயம் சனீஸ்வரனோட பார்வை குரு பகவான் மீது இல்லை. கும்பராசி சனீஸ்வர பகவானுக்கு ஆட்சி வீடு, அது மட்டும் இல்லை மூலத்திரிகோண வீடும் அதுதான். ஏற்கனவே ஒரு சனீஸ்வர பகவான் வந்து இப்போ மெதுவாக பயணம் செய்வார். ஒரு ஸ்திர ராசியான கும்பத்தில் வந்து நின்று நிதானமாக அலசி ஆராய்ஞ்சு பலன் கொடுப்பார், நல்ல பலன்கள் கொடுப்பார். இப்போது அவருடன் இணைந்துள்ள ராகு சனீஸ்வர பகவானை போலவே பலன் கொடுப்பார். ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து கும்பராசியில் ப பலத்தோடு இருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்கவுங்களுக்கு உண்டான காரகத்துவங்களை வந்து தங்குதடை இல்லாமல் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ரெண்டு பேர்த்தோட காரகத்துவமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான். இதில் குரு பகவானோட பார்வை என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய ரெண்டு பேருமே குரு பகவான் பார்வையில் குரு பகவானோட நட்சத்திரமான பூரட்டாதியில தான் இருப்பாங்க. அதே சமயம் குரு பகவான் எந்தவித தொல்லையும் இல்லாமல், முக்கியமாக வந்து சனீஸ்வர பகவானோட சேர்க்கை இல்லை, பார்வை இல்லை, செவ்வாயோட பார்வை இல்லை, சேர்க்கை இல்லை, அதே சமயம் வக்கரமும் ஆகலை, அது மாதிரி ஒரு முழு பலத்தோடு இருப்பார். அப்போ பா பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, குரு பகவானோட அன்பு கட்டளைக்கு அடிபணிபவர் நம்ம சனீஸ்வர பகவான். குருவோட பேச்சுக்கு அவர் கண்டிப்பாக மதிப்பு கொடுப்பார். அவரது பினாமி இருக்கார் இல்லையா, அடிமை ராகு பகவான், அவர் வந்து சனீஸ்வர பகவானோட கட்டளைக்கு எந்த நிபந்தனையுமே இல்லாமல் கட்டுப்படுவார். கிட்டத்தட்ட இந்த தலையாட்டி பொம்மை மாதிரி சனீஸ்வர பகவான் சொல்றதை கேட்டுக்கிட்டு செய்யக்கூடியவர் ராகு பகவான். குரு பகவானோட பார்வையில வந்து குரு பகவானோட நட்சத்திர சாரத்தில் பயணிக்கும் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் தங்க முலாம் பூசின மாதிரி பல பலன்னு ஜொலிப்பாங்க. அவங்க நல்லதை மட்டுமே செய்வாங்களோ அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கையே வந்துடும். ஆனால் இந்த அக்டோபர் முடிய அவங்க நல்லதை மட்டுமே செய்வாங்க.
மற்ற கிரகங்களோட பார்வையோ இல்லை சேர்க்கையோ கூட இதை மாற்றவே முடியாது. ஏன்னா ஒரு ஜூன் எட்டாம் தேதி முடிய செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருந்து செவ்வாய் கடகத்தில் நீச்சமாக இருந்து சனீஸ்வர பகவானை எட்டாம் பார்வையாக பார்ப்பார். அப்புறம் வந்து ஜூலை மாதம் முடிய வந்து கேதுவோடு சேர்ந்து சிம்மராசியில் அமர்ந்து ஏழாம் பார்வையை சனீஸ்வர பகவானை ராகு பகவானையும் பார்ப்பார். அதனால எதுவுமே நடக்காது. குரு பகவானின் பார்வையை பெற்ற சனீஸ்வர பகவானுடைய ராகு பகவானுடைய பலம் வந்து ரொம்ப அதீத பலமாக இருக்கும். மிதமிஞ்சிய சக்தி வாய்ந்தவர்களாக அவங்க இருப்பாங்க மற்ற எல்லா கிரகத்தை விடவும். இப்போ இதில் வந்து எந்த ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலுமே இரும்பு, நிலக்கரி, கார்பன், கிரானைட், மார்பிள், டைல்ஸ், ஜல்லி, அதை வீடு கட்டுற ஜல்லி, சிமெண்ட்டு, மண்ணெண்ணெய், petrol, diesel, L P G gas, C N G gas, chemical, acid, paint, battery, அது மொபைல் ஃபோனுக்கு போடுற பேட்டரியோ இல்லை டூ வீலருக்கு போடுற பேட்டரியோ ஃபோர் வீலருக்கு பேட்டரியோ இல்லை கார் இல்லை பஸ்ஸு, லாரி, இதுக்கான எல்லா எல்லா விதமான பே பேட்டரிகள், grease, oil, plastic, rubber, tyre, computer, computer spare parts, laptop, laptop spares, mobile phone, mobile phone spares, electronic products, அது டிவி இல்லை வந்து வாஷிங் மிஷின், இது மாதிரி எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ், அதோட ஸ்பேர் பார்ட்ஸு, இதையெல்லாம் உற்பத்தி செய்யும் முதலாளிகள், அந்த தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் தொழிலாளிகள், அவற்றை வாங்கி விற்பனை செய்யும் வியாபாரிகள், அதாவது இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மிகுந்த நன்மைகள் வந்து காத்துட்டு இருக்குங்க. இந்த சனீஸ்வர பகவான், ராகு பகவான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நல்ல நன்மை செய்வார்கள். அப்புறம் இந்த வெல்டிங்கு, இந்த லேத்து பட்டறை வச்சுருக்கவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காயலாங்கடை வச்சுருக்கவங்க, இந்த பழைய வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம், அது மாதிரி கிடைக்கும். விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு, உளுந்து, இந்த மாதிரி பொருட்களை வந்து இப்போ விவசாயம் பண்ணாலும் அதை வாங்கி விற்றாலும் இல்லை அதை வந்து மளிகை கடையில் அதிகமாக அதை வச்சு விற்றாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ராகு பகவானோட காரகத்துவம் முக்கியமாக இந்த கலிகாலத்தில் மனிதர்களுக்கு அத்தியாவசியமான தேவையான புகையிலை, மது, மாமிசம், காளான், முட்டை, இந்த மாமிசத்துக்கு தேவையான இந்த மிளகு, பூண்டு, வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு, இந்த மாதிரி இந்த மசாலா, இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப லாபம் கொடுக்கும். ஏன்னா வந்து ராகு பகவான் வந்து குரு பகவான் பார்வையில் அப்படியே வந்து ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சே ஆகணும்னு அவர் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக செய்வார் அக்டோபர் மாதம் முடிய.
இப்போ வந்து மேலே சொன்ன அந்த அந்த பொருட்கள் எல்லாமே எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரக்காரங்களுக்குமே பொதுவானது. யார் இந்த தொழிலை செஞ்சாலும், யார் அந்த தொழிற்சாலைகளை வேலையில் இருந்தாலும், யார் அந்த பொருட்களை விற்பனை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த கோயிலில் எல்லாருக்குமே வந்து அன்னதானம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து இந்த ராகு பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் அக்டோபர் மாதம் முடிய நன்மைகளை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் இந்த தங்க முலாம் பூசின இந்த ஜிகுனா வேலையெல்லாம் அக்டோபர் முடிய தான். அதுக்கு பின்னாடி குரு பகவான் வக்கரமாயிடுவார். ராகு தன்னோட சொந்த நட்சத்திரமான சதயத்தில் போய் தன்னோட இஷ்டப்படி யாருக்கும் கட்டுப்படாமல் பயங்கரமான ஆட்டம் போடுவார். உண்மையாக சொல்லப்போனால் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே தான் ராகு பகவானோட சுயரூபமே வெளிப்படும். தக தகன்னு மின்னுனதெல்லாம் இந்த தகரம் தானே அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அதை பற்றி ஆயுத பூஜைக்கு பின்னாடி தெளிவான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். உடல் நலத்தில் ஏதாச்சும் பண்ணுவாங்களா சனீஸ்வர பகவான் ராகு பகவான் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, வாயு ராசியான கும்பராசியில் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்வது சுவாசம் சம்பந்தப்பட்ட மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக உண்டாக்கும். ஆனால் குரு பகவானோட பார்வையோட வலிமை எதுவுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும், எல்லை தாண்டாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி, கால் வலி, இந்த தொடையில வலி, குதிகாலில் வலி, தசைப்பிடிப்பு, இது மாதிரி இந்த சின்ன சைடில் சிக்கல்லாம் அப்பப்போ வந்து எட்டி பார்த்துட்டு போவோம், ஹலோ அப்படின்ட்டு. நவம்பருக்கு மேலே சுவாச மூச்சு சம்பந்தப்பட்ட நோய்கள் கொஞ்சம் சீரியஸ் ஆகும். அது மாதிரி இந்த ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த சொறி, சிரங்கு, படர்தாமரை, அப்புறம் மோசமான தசா புத்தி இருந்துச்சுன்னா வந்து சில பால்வினை நோய்கள், குஷ்டம், பக்கவாதம், கண்டிப்பாக அது வைரஸ் சம்பந்தமான நோய்கள், இந்த பைல்ஸு, இந்த மாதிரி நோய்கள்லாம் கொஞ்சம் தீவிரமாகவே தாக்கும். ஆயுத பூஜைக்கு பின்னாடி போடக்கூடிய வீடியோவில் வந்து யார் யாருக்கு என்ன பாதிப்பு, வக்கரமடைந்த குரு பகவான் நன்மையை கொடுக்க முடியுமா இல்லை சுத்தமாக எதுவுமே செய்ய முடியாதா, சனீஸ்வர பகவானை கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா, ராகுவை கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து அந்த அக்டோபர் மாதம் போடக்கூடிய வீடியோவில் வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ராகு பயிற்சினால கேது பயிற்சியும் ஆகுமே, அதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு யோசனையே பண்ணாதீங்க. கேது கொடுக்கக்கூடிய ஞானம், புத்திசாலித்தனம் இந்த காலத்தில் யாருக்குமே தேவையில்லாமல் போயிடுது. ராகு கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சந்தோஷமான விஷயங்கள் தான் எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அதே மாதிரி ஜூன் எட்டாம் தேதி முடிய செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக பார்த்தாலும், ஜூன் எட்டாம் தேதிக்கு மேலே ஜூலை முடியவே கேதுவோடு சேர்ந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் சனீஸ்வர பகவான் ராகு பகவான் கூட்டணியை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏற்கனவே ஏகப்பட்ட யூடியூப் சேனலில் வந்து எல்லா பலன்களையும் பார்த்துட்டு கூட்டி கழிச்சு ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக வந்திருப்பீங்க. அதனால் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு பெ கேது பெயர்ச்சி இந்த மாதிரி போட்டு உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ண இஷ்டமே இல்லை. அதே சமயம் வந்து குரு வக்கரமாகும் போது யாரும் இந்த மாதிரி அவ்வளோ வீடியோலாம் போட மாட்டாங்க. சில பேர் மட்டும்தான் வீடியோ போடுவாங்க. அந்த சமயத்தில் ஒரு நவம்பர் மாதத்துக்கு மேலே குரு வக்கரமான பின்னாடி ராகு வந்து அவரோட சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அவருடைய முதலாளியான சனீஸ்வர பகவானோட சொந்த வீடு மூலத்திரிகோண வீடான கும்பராசியில் பயணம் செய்யும்போது ஒரு நீண்ட நெடிய வீடியோ ஒன்று போடலாம். அதில் எல்லா டீட்டெயில்ஸையும் நாம் வந்து அலசி பார்க்கலாம். அதில் பன்னெண்டு ராசிகளுக்குமே வந்து தனித்தனியாக பலன்கள் சொல்லி என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கிழமையில் போகணும், எந்த திதியில் போகணும்னு வந்து தெளிவாக சொல்லலாம். அது முடிய இந்த அக்டோபர் மாதம் முடிய ரங்கநாதர் கோயிலுக்கும் நரசிம்மர் கோயிலுக்கும் போயிட்டு வந்துகிட்டே இருங்க. வணக்கம்.